எந்த இந்தியும் படிக்காத தாத்தா பாட்டி காலத்தில் தொடங்கி இப்போது வரைக்கும் இந்தி என்கின்ற மொழி மட்டுமல்ல, மூன்றாவதாக எந்த மொழியும் தேவையே இல்லாமல் இந்த கொங்கு மண்டலம் வளர்ந்து சாதித்து காட்டியிருக்கிறது. இரண்டு மொழி கொள்கையால் இந்தியாவிற்கு என்ன நிகழும் என்று கேட்டால், கொங்கு மண்டலம் போல இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மண்டலங்களும் வளர வேண்டும் என்றால் நல்லபடியாக உங்கள் பிள்ளைகளை இரண்டு மொழி கல்வியில் படிக்க வையுங்கள் என்றுதான் நாம் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களை பார்த்தும் சொல்லுகிறோம். மூன்று மொழி படித்ததாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். 50 ஆண்டுகளாக மூன்று மொழி இருக்கிறது, 20 ஆண்டுகளாக மூன்று மொழி படிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி படிக்கிற மாநிலத்திலிருந்து தான் நம்மகிட்ட வேலைக்கு வர்றாங்க. அவனுடைய மொழி மட்டும் இந்தியை தவிர வேறு எந்த மொழியாவது இங்கு வேலைக்கு வருகின்ற இளைஞர்களுக்கு தெரிந்திருக்கிறதா? அவனுக்கு இங்கிலீஷ் கூட தெரியல, ஆனா வந்த 6 மாசத்துல நல்லா தமிழ் பேச கத்துக்கிறான். ஒரு 6 மாசம் போதும். எங்க சென்னையில நான் இருக்கேன், பக்கத்துல ஒரு டீ கடை. அந்த டீ கடையில ஹிந்திக்காரர் ஒருத்தர் தான் டீ போடுறாரு. அவர் ஹிந்திக்காரர்னு நம்ம சொல்றோம், அவர் உண்மையிலே ஹிந்திக்காரர் கிடையாது, இந்திக்காரராக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய தாய்மொழியெல்லாம் தோண்டி பார்த்தோம்னா போஜ்புரி, அவதி அப்படின்னு வேறு மொழிகளா இருக்கும். அவர்கிட்ட போய் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சான்னு கேட்டேன், புரியல. கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டேன், ஆயிடுச்சுன்றான். சில்ட்ரன் அப்படின்னு கியா அப்படின்னா குழந்தை, 2 குழந்தைன்றான். இவ்வளவுதான். இதே போல தமிழ்நாட்டிலிருந்து அங்கு வேலைக்கு போன ஒரு யாரோ ஒரு சாமானிய டீ விற்கும் தொழிலாளியோ இட்லி விற்கும் தொழிலாளியோ அங்கு போய் அந்த மொழியை 6 மாதத்தில் சகஜமாக கற்றுக்கொண்டு பேசி புழங்கித்தான் இத்தனை ஆண்டு காலமாக நாம் தொழில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது வந்து புதிதாக சொல்லுகிறார்கள், அந்த மொழியை கற்றுக்கொள், இந்த மொழியை கற்றுக்கொள், அந்தந்த மொழிகளை கற்றுக்கொள் என்று. இங்கிருந்து கிருஷ்ணகிரி பக்கம்தான். அந்த கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய பார்டர்ல, எல்லையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன அங்கு தேவைப்படுகின்ற பட்சத்தில் அவர்களுக்கு கன்னடம் சொல்லித்தரப்படுகிறது. வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட எல்லை பகுதிகளில் சிறுபான்மையினர் வசிக்கின்ற பகுதிகளில் அவர்களுக்கு உருது சொல்லித்தரப்படுகிறது. கன்னியாகுமரி பார்டர்ல அவர்களுக்கு மலையாளம் சொல்லித்தரப்படுகிறது. இப்படி எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் அவரவருக்கான மொழியை கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு உருவாக்கி தந்திருக்கிறது. வேண்டுமானால் ஒன்றிய அமைச்சரவையே தமிழ்நாட்டிடம் வந்து கெஞ்சி நில். எதற்கு தெரியுமா? நாங்கள் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகளை வேலை வாய்ப்பு இல்லாமல் உங்கள் மாநிலத்திற்கு அனுப்புகிறோம், அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருள் கூர்ந்து அந்த பிள்ளைகளுக்காக இந்தியில் படிப்பதற்கு ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஒதுக்கி தாருங்கள்னு வந்து கெஞ்சி கேளு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் வேண்டுமானால் பார்த்து முடிவெடுக்கட்டும். எதற்காக தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு இந்தி? எந்த இந்தியும் இல்லாமல் தான் இந்த கொங்கு மண்டலம் வளர்ந்தது. எந்த இந்தியும் இல்லாமல் தான் சென்னை இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது, மருத்துவ தலைநகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எப்படி சாதனை புரிந்திருக்கிறது தமிழ்நாடு என்றால், இங்க வாய்ப்பு இருக்கிறவங்க மதுரை தினமலர் எடிஷன் இ பேப்பர் இணையதளத்திலே அவைலபிளா இருக்கு, அதை ஓபன் பண்ணி பாருங்க.
பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு வளர்ச்சி என்றது எப்படி இருக்கணும்? தனியாருக்கு நிகரான தரத்தில் இருக்க வேண்டும். அப்படிதானே நம்ம சொல்லுவோம். ஒரு தனியாருக்கு நிகரான மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாதிரி இருக்கணும் சொல்லுவோமா? ஒரு தனியார் மருத்துவ அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கணும் சொல்லுவோமா? மதுரையில வேலம்மாள் மருத்துவமனை ஒரு விளம்பரத்தை வெளியிட்டிருக்கிறது. என்ன விளம்பரம் தெரியுமா? மதுரையில் அரசு பொது மருத்துவமனைக்கு இணையான ஒரு தனியார் மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனைக்கு இணையான ஒரு தனியார் மருத்துவமனை என்று வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி. தமிழ்நாட்டில் இன்றைக்கு கிளை பரப்பி இருக்கின்ற பெரிய கல்வி நிறுவனங்களில் வேலம்மாளும் ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தை சேர்ந்த விளம்பரம் சொல்லுகிறது, அரசு நிறுவனத்திற்கு இணையான தனியார் நிறுவனம் என்று. அந்த தரத்தை உயர்த்தி காட்டி இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யாராவது சொல்லுவானா உத்தரப்பிரதேசத்துக்கு இணையான மருத்துவமனைன்னு? அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க ஆக்சிஜன் இல்லாம எல்லாரும் சாவாங்கன்னு அர்த்தம். ஒரு மருத்துவர், கஃபீல் கான் அவர் பேரு. அந்த கஃபீல் கான் என்ற மருத்துவர் ஒரு மருத்துவமனையில பணியாற்றுகிறார். அந்த மருத்துவமனையில் கோவிட் காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் பெட்டு கிடைக்காம அலைஞ்சோம். ஆனா ரெண்டாவது நாள் மருத்துவமனை கிடைச்சிருது, எப்படியோ கிடைச்சது நமக்கு. ரொம்ப வருத்தமான சூழலாக அந்த சூழல் இருந்தது. அப்போ உத்தரப்பிரதேசத்துல குழந்தைகள் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கோவிட் காலகட்டத்திலையும் ஆக்சிஜன் இல்லாம அந்த குழந்தைகள் சாகும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த கஃபீல் கான் என்ற மருத்துவர் என்ன செய்தார் தெரியுமா? பக்கத்துல CRPF BSF வீரர்களுடைய கேம்ப் இருக்கு. அந்த கேம்ப்ல இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லி, அவசரமா ஆக்சிஜன் சிலிண்டர் தேவை, எங்களால ப்ரொக்யூர் பண்ண முடியல, உங்களுடைய வாகனத்தை கொடுங்க, தனியார் சிலர் உதவி செய்ய தர்றாங்க, அந்த ஆக்சிஜனை வாங்கிட்டு வந்து பிள்ளைகளை காப்பாத்தோன்னு சொல்றாங்க. இந்திய துணை ராணுவ படை என்று அறியப்படுகின்ற பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் BSF வீரர்கள் வாகனத்தில் அந்த மருத்துவர் அந்த சிலிண்டர்களை வாங்கி கொண்டு வந்து 20க்கும் மேற்பட்ட பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றினார். அவருக்கு என்ன கொடுத்திருக்கணும்? தமிழ்நாடு அரசாங்கமாக இருந்திருந்தால் அவருக்கு அடுத்த குடியரசு சுதந்திர தினத்தில் வைத்து வீர தீர செயல்களுக்கான பேரறிஞர் அண்ணா விருது கொடுக்கப்பட்டிருக்கும். ஆமாவா இல்லையா? சிறையில் அடைக்கப்பட்டார். யாரை கேட்டு ஆக்சிஜன் வாங்கினாய் என்று கேட்டு அந்த மருத்துவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜாமீன் வாங்கி வெளியே வந்த மருத்துவர் இந்த மாநிலத்தில் வாழ முடியாது என்று ஒரு பாதுகாப்பான மாநிலத்தை நோக்கி ஓடி வந்தார். அந்த மாநிலத்திற்கு பிறகு வர்றேன். அவர் ஓடி வந்ததற்கு பிறகு அவருடைய சகோதரரை பிடித்து வைத்து இழுத்து அடித்து துன்புறுத்தி, உன்னுடைய சகோதரனை பிடித்து கொடு, உன்னை விட்டு விடுகிறோம் என்று அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள்.
அப்போதும் கூட அந்த சகோதரர், நீ வந்து விடாதே கஃபீல் கான், நீ உயிரை காப்பாற்றுவதற்கு இந்தியா முழுக்க பயணப்படு, இந்த ஒரு உயிர் போனால் போகட்டும், உன்னால் ஆக்சிஜன் பெற்று வாழுகின்ற 20 குழந்தைகளைப் போல இன்னும் 200 குழந்தைகள் உயிர் வாழட்டும், நீ தப்பித்து போ என்று சொன்னார் அவருடைய சகோதரர். அந்த கஃபீல் கான் ஓடி வந்த மாநிலம் வேறு எதுவும் அல்ல, தமிழ்நாட்டை நோக்கி ஓடி வந்தார். தமிழ்நாட்டில் இருந்தார், அதற்கு பிறகு ராஜஸ்தானில் இருந்தார், வெவ்வேறு மாநிலங்களுக்கு. இப்போதும் அவர் எங்கிருக்கிறார் என்ற விவரம் யாருக்கும் தெரியாது. எதற்காக? 20 குழந்தைகள் உயிரை காப்பாற்றுவதற்கு சிலிண்டர் வாங்கி கொடுத்ததற்காக. அப்போ ஹிந்தி படித்தால் அறிவு வளரும், மும்மொழி படித்தால் அறிவு வளரும் என்று சொல்லுகிறார்களே, அப்படி 3 மொழிகளை படித்த அந்த மாநிலத்தின் அரசியல்வாதிகள் உயிரை காப்பாற்றிய ஒரு மருத்துவரை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்களே, இந்த 3 மொழி நமக்கு தேவையா என்பதுதான் நம்முடைய கேள்வி. 2 மொழி படித்ததால் மொழியால் அறிவு வளருமா என்றால், மொழி என்பது அறிவு அல்ல, மொழி என்பது தகவல் தொடர்பு. நாம் ஒரு விஷயத்தை மற்றவருக்கு புரியும்படி சொல்லுவதற்கான ஒரு சாதனம். ஆனால் அந்த மொழி அறிவை தரும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மொழி இந்த உலகத்திலேயே தமிழ் மொழியாக மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்தியாவில் பிரதமர் மோடி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப இங்கிருந்து கோயம்புத்தூர் போறோம். கோயம்புத்தூர் போறதுக்கான தூரத்தை எப்படி அளவிடுவோம்? எப்படி அளவிடுவோம்? கிலோமீட்டர் இல்லையா? அந்த காலத்து முறைப்படி அப்படின்னா எத்தனை அடி, எத்தனை மைல். இதுல அடியும் தமிழங்கணக்கு கிடையாது, மைலும் தமிழங்கணக்கு கிடையாது, கிலோமீட்டரும் தமிழங்கணக்கு கிடையாது, இந்திய கணக்கும் கிடையாது. இது ஐரோப்பிய ஒன்றியம் முழுக்கதும் பலரும் பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு முறை. தமிழ்நாட்டிலும் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள், இந்தியாவிலும் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள், வெவ்வேறு பெயர்களில் நாம் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். நாம கூட இந்த உலக்கு வச்சு அளப்போம் அரிசி எல்லாம், காப்படி, அரைக்காப்படி, அரைப்படி, ஒரு படி, ரெண்டு படி, இப்படி படி கணக்கில் அளப்போம். இது நம்ம முறை, தமிழ் முறை. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு முறை இருக்கிறது. ஒரு மனிதனின் கல்வியை எப்படி அளவிடுவீர்கள்? அவனுக்கு படிக்க தெரிந்திருக்கிறதா? அவனுக்கு எழுத தெரிகிறதா? அவனுக்கு கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் தெரிகிறதா? இப்படித்தான் அளவிடுவோம். ஒரு மனிதனுடைய அறிவை இப்படித்தான் அளவிடுவோம். அப்படி அளவிடலாம். அடுத்து என்ன செய்யலாம்? அவனுடைய கூடுதல் திறன் எப்படி இருக்கிறது? அவன் கட்டுரை எழுத தெரிகிறதா? ஒரு கடிதம் எழுத தெரிகிறதா? உலகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் அளவுக்கு அவனுக்கு திறன் இருக்கிறதா? இது அவனுடைய உயர்கல்வியை மதிப்பிடுவதற்கான முறை இல்லையா? மோடி என்ன சொல்லுகிறார்? உலகம் முழுக்க இப்படித்தான் அளக்க முடியும் கல்வியை, வேற எப்படியும் கல்வி அளக்க முடியாது. மோடி என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நாம் இந்திய முறைப்படி கல்வியை அளவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன இந்திய முறைப்படி? இந்தியாவுக்கு கழித்தல் வேற, ஆப்பிரிக்காவுக்கு கழித்தல் வேற, அமெரிக்காவுக்கு கழித்தல் வேறயா? உலகம் முழுக்க கழித்தல், லிட்ரஸி, அறிவு என்பது ஒன்றுதான், பொதுதான்.
எவனும் சொந்தம் கொண்டாட முடியாதது அது ஒண்ணுதான். ஆனா அதை இந்திய முறைப்படி அளவிடுவது, அது என்ன இந்திய முறைப்படி? ஆமாம், இந்தியாவுக்கு என்று ஒரு முறை இருந்தது. அந்த முறை என்ன தெரியுமா? சூத்திரன் படிக்கக்கூடாது, பஞ்சமன் படிக்கக்கூடாது, படித்தால் பாவம், காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்பதுதான் இந்தியா கல்வியை அளவிடுவதற்கு வைத்திருந்த முறை. இந்தியா கல்வியை அளவிடுவதற்கு வைத்திருந்த முறைக்கு பெயர்தான் சாதி. சாதியை தவிர கல்வியை அளவிடுவதற்கு வேறு எதுவுமே இல்லாத இந்த நாட்டில் மீண்டும் சாதியை வைத்து கல்வியை அளவிடத் தொடங்குகிறார்கள். இன்றைக்கு முன்னேறி இருக்கக்கூடிய சில சாதிகள், பிற்படுத்தப்பட்டோராகவோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோராகவோ இருக்கக்கூடிய சில சாதிகள் தாங்கள் இன்றைக்கு முன்னேறிவிட்டதாக